மத்தியானத்துக்கு ஒரு குழம்பு செஞ்சுக்கலாம், முட்டை குழம்பு செஞ்சுக்கலாம். என்ன பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சம் சோம்பு போட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் 3 தக்காளி கட் பண்ணி போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நல்லா அந்த வெங்காயம் வதங்கின உடனே அந்த தக்காளி விழுது போட்டு நல்லா வதக்கிட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம வீட்டில் வந்து குழம்பு மசாலா தூள் அரைக்கிறோம். அரைச்சது அது ஒரு 3 ஸ்பூன் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரவும் நம்ம தக்காளி அரைச்ச மிக்சி ஜார்லேயே ஒரு டம்ளருக்கு மேலேயே தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதை எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா நம்ம குழம்பு எவ்வளோ தேவையோ தண்ணி ஊற்றிக்கிட்டு, ஏன்னா நம்ம புளி சேர்க்கல இல்லையா, அதனால் தேவையானதுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு மூடி வச்சிருங்க. நல்லா மசாலா வாடை போன உடனே நல்லா குழம்பு கொதித்து வரும்போது 2 முட்டையை உடச்சி ஊற்றி அதுக்கப்புறம் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், சூப்பராக முட்டை குழம்பு. தனித்தனியாக முட்டை உடச்சி ஊற்றுனது அப்படியே சிம்மில் வச்சுருங்க, கரையாமல் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஊற்றின கூழ் வடகம் இருந்துச்சு, அரிசி வடகம், அதுவே பொரிச்சாச்சு. நம்ம வீட்டில் இன்றைக்கி மதியானம் சாப்பாடு முட்டை குழம்பு அரிசி வடகம் ரெடி ஆயிடுச்சு. இந்த காம்பினேஷன் பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கும் அரிசி வடகத்துக்கும் முட்டை குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். தக்காளி குழம்புக்குமே நல்லாயிருக்கும் அரிசி வடகம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு மதியான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.